நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன ஒரு தகவல் அப்படின்னா, நண்பர் ஒருவர் சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. என்ன அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டது அப்படின்னா, 2013 முதல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணிவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி திமுக தேர்தல் அறிக்கையில் இருக்குது. கடந்த ஆட்சியின் போது திமுக தலைவர் தற்போதைய முதல்வர் கடந்த ஆட்சியில் போடப்பட்ட தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு தேர்வு என்கிற ஒரு அரசாணையை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணையை திமுக தலைவர் தற்போதைய முதல்வர் கடுமையாக விமர்சித்தார். தற்பொழுது இன்னொரு தேர்வு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு நியமன தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி சிஎம் செல்லுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆன்லைனில் கேட்டிருக்கிறாரு. அதற்கு அது வந்து நிராகரிக்கப்பட்டதாக வந்து அவருக்கு வந்து பதில் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போட்டித் தேர்வு தான் நடக்கும், அறிவிப்பு வரும்போது தயாராகி கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. சரிங்களா? இன்று வரை அந்த அரசாணை இருக்கிற வரையில் என்ன பதிலோ அது இன்று வரை என்ன அரசாணையில் இருக்கோ அதை பதிலாக வரும். நீங்கள் என்ன முட்டி மோதி எங்கே கேள்வி கேட்டாலும் பதில் தற்பொழுது அரசாணை நீக்கப்படாத வரையில் அதுதான் உண்மை, அதுதான் நடக்கும். சரிங்களா? நீக்கப்பட்ட பிறகு தான் எந்த பதிலும் வந்து மாறுபடும். அரசாணை இருக்கிற வரையில், அரசோட கொள்கை முடிவு இருக்கிற வரையில், அந்த அரசாணை நீக்கப்படாத வரையில் அதுதான் உண்மை. அதான் நீங்கள் எங்கே பதில் கேட்டாலும் அதுதான் வரும். சரிங்களா? ஒருவேளை அரசாங்கம் அரசு கொள்கை முடிவில் மாற்றம் ஏற்பட்டால் அந்த அரசாணையை ரத்து செய்தால் அப்பொழுது தான் நீங்கள் கடிதத்தில் அப்போ என்ன அரசாணையோ அதுக்கு தகுந்த பதில் வரும். சரிங்களா? நீங்கள் எத்தனை முறை கேள்வி கேட்டு அனுப்பினாலும் சரி, என்ன நடைமுறையில் அரசாணையில் இருக்கோ அதுதான் பதில் வரும். அதனால் இது சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் வேண்டாம். சரிங்களா? இன்னும் அதாவது ஜனவரி 5ஆம் தேதி முதல்ல சட்டப்பேரவை நடக்க இருக்குது. பொது பட்ஜெட் முடிந்த பிறகு மானிய கோரிக்கை நடைபெறதாகவும் தகவல் வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் ஜனவரி 15க்குள்ளே தெரிஞ்சிடும் என்ன முறையை பின்பற்ற போகிறாங்க, ஆசிரியர் நியமனம் எந்த வகையில் இருக்க போகுது அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சிட போகுது. சரிங்களா? அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு உண்டான தகவல் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும்.